ஒரு குரோவ்ல சாமுராய் ஒருத்தர் கத்தியால வந்து குத்தப்பட்டு கொலை பண்ணப்பட்டு கிடக்குறாரு. அவங்க கூட பயணிச்ச அவங்களோட ஒய்ஃபுக்கு என்ன ஆச்சுன்னே வந்துட்டு தெரியல. இந்த சாமுராய வந்து யாரு கொலை பண்ணிருப்பா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கதையை சொல்றாங்க. கடைசியில் அந்த சாமுராய்க்கு என்னதான் நடந்துச்சு, அவங்க ஒய்ஃப் வந்துட்டு எங்க அப்படிங்கிறதான் இந்த கதையில நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். வணக்கம், இது கவியரங்கத்தின் கதைக்கான நேரம். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது ஆத்தர் அகுடகாவோ ரயோனோஸ்கே இந்த grove அப்படிங்கிற ஷார்ட் ஸ்டோரியோட சம்மரி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஜப்பான் நாட்டுல கியோட்டோ அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மூங்கில் தோட்டத்துல சாமுராயோட டெட் பாடி வந்து கிடக்கு. அந்த சாமுராய் எப்படி கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிறத வந்துட்டு போலீஸ் ஆபீசர் ஒருத்தர் இன்வெஸ்டிகேட் பண்றாரு. சாமுராயோட டெட் பாடியை பார்த்த இல்ல சாமுராயை பார்த்த ஒவ்வொருத்தர்கிட்டையும் போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்றாரு. அதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கதையை வந்துட்டு சொல்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் யார்கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்றாரு அப்படின்னா ஒரு உட்கட்டர், ஒரு மர வெட்டிட்ட வந்துட்டு இன்வெஸ்டிகேட் பண்றாரு. அவரு தான் வந்துட்டு சாமுராய டெட் பாடியை வந்துட்டு முதல் முதல்ல வந்துட்டு பார்த்தது. அவரு சாமுராயோட டெட் பாடியை வந்துட்டு மலையோட குகைக்கு வந்து பக்கத்துல வந்து பார்த்ததா வந்துட்டு சொல்றாரு. அப்போ சாமுராயோட மார்புல வந்து வாளால குத்தப்பட்டு இருந்ததா, வாள் காயம் இருந்ததாகவும், பக்கத்துல கொலை செய்யப்பட்டதுக்கான எந்த ஆயுதமும் இல்ல அப்படின்னும், ஒரே ஒரு ஒரே ஒரு கயிறு மட்டும் இருந்ததாகவும் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவரு கொலை செய்யப்பட்டு ரொம்ப நேரங்கள் ஆயிருக்கலாம் தான் பாக்குறப்ப. ஏன்னா வந்துட்டு அவரு பாக்குறப்ப ரத்தம் எல்லாமே வந்து காஞ்சு போயிருந்ததாக சொல்றாரு. அது மாதிரி வந்துட்டு இந்த கொலைக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய போராட்டமே நடந்திருக்கும் போல. ஏன்னா அங்க இருக்க இலைகள் எல்லாமே வந்துட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் வந்து சிதறி போய் கிடந்துச்சு அப்படின்னு தன்னோட வாக்குமூலத்தை வந்து மரவெட்டி வந்து பதிவு பண்ணிட்டு போறாரு. அடுத்தபடியா போலீஸ் ஆபீசர் வந்து ஒரு புத்திஸ்ட் மாங்க்ல வந்து விசாரணை பண்றாரு. அந்த துறவி வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரு கொலை செய்யப்படுறதுக்கான முந்தின நாள் மதியம் வந்துட்டு சாமுராயையும் அவரோட ஒய்ஃபையும் வந்து குதிரையில போக்கிட்டு இருந்தப்போ நான் வந்துட்டு பார்த்தேன். அவங்க வந்து யமஷிமா அப்படிங்கிற ஊருக்கு போறதுக்கான அந்த ரோட்ல வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்துட்டு சாமுராயிட்ட வந்து வாளும் வில்லும் அப்புறம் சில அம்புகளும் இருந்ததாகவும் அந்த துறவி வந்துட்டு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம சாமுராயோட ஒய்ஃப் வந்துட்டு நைலான் கலர்ல வந்துட்டு ட்ரெஸ் போட்டிருந்ததாகவும் அவங்க வந்து ஒரு நாலு அடி அஞ்சு அங்குலம் வந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவரோட ஒய்ஃப் வந்துட்டு ஒரு ஸ்கார்ஃப்னால வந்துட்டு தன்னோட முகத்தை வந்து மறைச்சிருந்தாங்க. அதனாலவும் நான் ஒரு துறவி அப்படிங்கறதுனாலவும் அவங்களோட முகத்தை வந்து தான் சரியா பார்க்கல அப்படின்னும், கா அன்னைக்குதான் வந்துட்டு பார்த்தோம், சாமுராய் வந்து அதுக்குள்ளே வந்துட்டு இறந்து போயிட்டாரு, மனித வாழ்க்கை வந்துட்டு எப்படி வந்து ஷார்ட் ஆனது அப்படின்னு சொல்றாரு இந்த துறவி. அடுத்ததா போலீஸ் ஆபீசர் ஒரு தீஃப்ட வந்து விசாரணை நடத்துறாரு. அந்த தீஃபோட பேரு வந்து டோஜோமாரோ. டோஜோமாரோ சாமுராய் வச்சிருந்த அந்த குதிரையில இருந்துதான் வந்துட்டு கீழே விழுந்திருக்கான். அவன்கிட்ட சாமுராயிட்ட இருந்த வாள், வில், அப்புறம் வந்து அம்பு எல்லாமே வந்துட்டு இருந்திருக்கு. இதனால வந்துட்டு போலீஸ் ஆபீசர் வந்துட்டு சாமுராயோட மனைவி வந்துட்டு எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு.
தீஃப் வந்துட்டு என்ன சொல்றான் அப்படின்னா வந்துட்டு நான் வந்து சாமுராயோட மனைவியை வந்துட்டு எதுவுமே வந்துட்டு பண்ணல, சாமுராயை மட்டும்தான் வந்து கொலை பண்ணேன் அப்படின்னு தீஃப் வந்து சொல்றான். அதுக்கப்புறம் போலீஸ் ஆபீசர் ஒரு ஓல்டு லேடிட்ட வந்து விசாரணை நடத்துறாரு. அந்த ஓல்டு லேடி தான் வந்துட்டு யாருன்னா சாமுராயோட ஒய்ஃபோட அம்மா. ஆஹ் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா தன்னுடைய மகளோட பேரு வந்து மசாகோ அப்படின்னும், தன்னுடைய மகளும் மருமகனும் வந்துட்டு அவங்களுடைய சொந்த ஊரை நோக்கி போய்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. தன்னோட மகளுக்கு என்ன ஆச்சுன்னே வந்துட்டு தெரியல அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. அடுத்ததா வந்துட்டு டோஜமாரோட்ட வந்து போலீஸ் ஆபீசர் திரும்பவும் வந்து விசாரணை நடத்துறாரு. அவன் வந்துட்டு சாமுராயை தான் வந்து கொலை செஞ்சதாகவும் வந்துட்டு சொல்றான். சாமுராயும் அவனுடைய மனைவியும் குதிரையில வந்துட்டு போக்கிட்டு இருக்கப்போ ஆஹ் சாமுராயோட ஒய்ஃப் பார்த்தோன்னே வந்து அவங்க மேல ஆசை வந்திருக்கு. டோஜமாரு சாமுராயிட்ட என்ன சொல்றான் அப்படின்னா தான் வந்துட்டு மூங்கில் தோட்டத்துல இருக்க அந்த மலைக்கு கீழே சில பொருட்களை வந்து பதுக்கி வச்சிருந்ததாகவும் அந்த பொருட்களை வந்து கம்மி விலையில வந்து விற்க போறதாகவும் வந்துட்டு ஆசை காட்டுறான். சாமுராயும் அவனுடைய பேச்சை நம்பி அவனோட ஒய்ஃபையும் வந்து கூட்டிக்கிட்டு அந்த குரோவை நோக்கி வந்துட்டு போறாங்க. குரோவ்ல பர்டிகுலரா வந்துட்டு செடார் மரம் பக்கத்துல வந்துட்டு வந்தோன்னே அதுக்கு மேல அவனோட ஒய்ஃப் வந்து இல்ல நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க, நான் இங்க வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்துட்டு சாமுராயும் அதே மாதிரி டோஜோமாரோ ரெண்டு பேரும் மட்டும் வந்துட்டு அந்த மலைக்கு பக்கத்துல வந்துட்டு போறாங்க. இங்கதான் வந்துட்டு நான் அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து புதைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டோஜோமாரோ சாமுராயோட கைய வந்து பின்பக்கமா வந்துட்டு பிடிக்கிறான். சாமுராய வந்து செடார் மரத்துல வந்து கயிறால வந்துட்டு கட்டி போடுறான். அதுக்கப்புறம் டோஜமாரோ மசாகாவை போய் வந்துட்டு கூட்டிட்டு வர்றான். ஆஹ் தன்னோட கணவர் வந்து இந்த மாதிரி மரத்துல கயிறால வந்து கட்டி போட்டு கிடக்கிறத பார்த்த மசாகோ வந்துட்டு தன்கிட்ட இருந்த அந்த கத்தியை வச்சு ஆஹ் டோஜமாரோ கூட வந்து ஃபைட் பண்றாங்க. ஆனா டோஜமாரோ ஈஸியா வந்து மசாகாவை வந்துட்டு டிஃபீட் பண்ணிடுறான். மசாகோ டோஜமாரோட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க. அந்த விஷயம் வந்துட்டு என்ன அப்படின்னா டோஜமாரோ இல்லைன்னா சாமுராய் ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் வந்துட்டு உயிரோட இருக்கணும், அந்த அந்த ஒருத்தர் மட்டும்தான் வந்துட்டு எனக்கு ஹஸ்பண்டா இருக்கணும் அப்படின்னு வந்துட்டு மசாகோ சொல்றா. அதுக்கப்புறம் டோஜோமாரோ என்ன பண்றா அப்படின்னா சாமுராய கட்டி போட்டிருந்த கயிறை வந்து அவுத்து விட்டு ரெண்டு பேரும் வந்து வாள் சண்டை வந்து போடுறாங்க. அந்த வாள் சண்டையில இருபத்தி மூணாவது தடவை வந்துட்டு டோஜோமாரோ வந்து சாமுராய வந்து நெஞ்சில வந்துட்டு குத்திடுறான். சாமுராயும் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா வந்துட்டு இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவன் திரும்பி வந்து மசோக்காவை பாக்குறான். மசாக்கோ வந்துட்டு அங்க இல்ல. மசோக்காவை வந்துட்டு தேடுறான். ஆனா அவ தப்பிச்சு போயிட்டா அப்படின்னு நினைச்சிட்டு சாமுராயிட்ட இருந்த அந்த வில்லையும் சில அம்புகளையும் அவனோட குதிரையும் எடுத்துக்கிட்டு அவனும் போறதா வந்துட்டு சொல்றான். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு என்னன்னா மசாக்கோ வந்துட்டு அவங்களோட அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவை வந்துட்டு சொல்றாங்க. இது வந்துட்டு அவங்க எந்த ஒரு போலீஸ் ஆஃபீ ஆஃபீஸர்ட்டையும் சொல்லல, அதே மாதிரி கதையில இருக்க எந்த கேரக்டர்ஸ்டையுமே சொல்லல. இது வந்து அவங்க ஒரு டெம்பிள்ல போயிட்டு வந்து புலம்புற விதமா தான் வந்து இந்த இது வந்து அமைஞ்சிருக்கும். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா தன்னோட கணவனை வந்து கொலை பண்ணிட்டு அவங்களும் வந்து தற்கொலை பண்ணிக்கிறணும் அப்படின்னு தான் நினைச்சதாக வந்துட்டு சொல்றாங்க. தன்னோட கணவனை அவங்க தான் வந்து தன்னோட கத்தியை எடுத்து வந்து குத்துனதாகவும் அதுக்கப்புறம் வந்து தானும் வந்து தற்கொலைக்கு நிறைய ட்ரை பண்ணேன், ஆனா எதுவுமே வந்துட்டு ஒழுங்கா அமையல அப்படின்னு சொல்லிட்டு வந்து புலம்பி அழுகுறாங்க.
கடைசியா தான் வந்துட்டு சாமுராய் வந்து தன் பக்க கதையை வந்துட்டு சொல்றான். அப்ப சாமுராய் வந்து உயிரோட தான் இருக்கானா அப்படின்னா வந்துட்டு இல்ல. இது வந்துட்டு எப்படி ஆத்தர் வந்துட்டு எழுதியிருக்காருன்னா, தன் பக்க கதையை வந்துட்டு சாமுராய் வந்து சொல்ற மாதிரி வந்துட்டு எழுதியிருக்காரு. சாமுராய் என்ன சொல்றாரு அப்படின்னா, டோஜமாரோ மசாகோ கிட்ட என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. அதுக்கு மசாகோ சம்மதிச்சு, அப்பனா வந்து நீ என்னுடைய கணவரை வந்து கொன்று, கண்டிப்பா வந்து அவர் எனக்கு கணவரா இருக்கப்ப நான் உனக்கு மனைவியா இருக்க முடியாது அப்படின்னு வந்துட்டு சொல்றா. இதை கேட்ட டோஜமாரோ ரொம்பவே வந்துட்டு ஷாக் ஆகுறான். டோஜமாரோ என்ன பண்றான் அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு ஒய்ஃபோட தான் வந்துட்டு நீ வாழ்ந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை கட்டி போட்ட அந்த கயிறை வந்துட்டு கலட்டி விடுறான். ஆஹ் உடனே வந்துட்டு மசாகாவும் என்ன பண்றா அப்படின்னா வந்துட்டு தப்பிச்சிடுறா. டோஜமாரோ எதுவுமே பண்ணாம அவன்கிட்ட இது சாமுராயோட அந்த வில்லையும் அப்புறம் அவன்கிட்ட இருந்த சில அம்புகளையும் எடுத்துட்டு அவனும் வந்துட்டு போயிடுறான். உடனே வந்துட்டு சாமுராய் என்ன பண்றாரு அப்படின்னா, அங்கே கீழே கடந்த அந்த மசாகாவோட வாளை எடுத்து தன்னைத்தானே வந்து குத்திக்கிட்டு செத்து போனதா வந்துட்டு சொல்றாரு. இதோட இந்த கதை வந்துட்டு முடியுது. இதுல இந்த கதையில ஒவ்வொருத்தரும் தான் பார்த்த ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு கோணத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஒரே நிகழ்வை வெவ்வேறு துருவங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வேற வேற மாதிரி சொல்றதுதான் ராஷ்மோன் எஃபெக்ட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். மற்றொரு வாசிப்பில் இணைந்திருப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.